வணக்கம் மக்களே. நவராத்திரி இரண்டாம் நாளான இன்று நாம வழிபட போகிற துர்க்கையின் ரூபம் அன்னை Brahmacharini. முந்தைய பதிவுல நாம பார்த்தது அன்னையின் முதல் ரூபமான சைலபுத்ரி. சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முந்தைய பதிவுகள் நீங்க பார்க்கலனா எங்க சேனல்ல நவராத்திரி பிளேலிஸ்ட் இருக்கும், அதுல நீங்க பார்க்கலாம். அப்புறம் எங்க பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தா எங்க Bakthi_Beats சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உங்களை வந்து சேரும். இப்ப நாம Brahmacharini அன்னைய பத்தின விஷயங்களை பார்ப்போம் வாங்க. வட இந்தியால அன்னைய Brahmacharini ன்னு சொல்றாங்க. அப்போ தென்னிந்தியால அன்னைக்கு ஏதாவது பேருண்டா? அதுதான் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய குமரி அம்மன். அன்னையாலதான் அந்த ஊருக்கே குமரி அப்படின்ற பேரு வந்ததுன்னு சிலர் சொல்றாங்க. ஏன்னா கன்னி பெண்ணாக அந்த இடத்தில் இருந்துதான் அம்பாள் Eesan ஐ திருமணம் செய்ய தவம் செய்தார்களாம். அதனாலதான் குமரி அன்னையின் ரூபமும் Brahmacharini அன்னையின் ரூபமும் ஒரே மாதிரி இருக்கும். சமஸ்கிருதத்துல பிரம்மம் என்றால் தவம் என்று அர்த்தம். சாரிணி அப்படின்னா அதை கடைபிடிப்பவள் என்று அர்த்தம். அம்பாள் தவக்கோலத்துல ஏந்தி நின்றதுனாலதான் Brahmacharini அப்படின்ற பெயர் வந்தது. நவராத்திரியின் இரண்டாம் நாள்ல ராஜராஜேஸ்வரி அப்படின்ற திருநாமம் கொண்டு அம்பிகையை வழிபடுறோம். அதுவே Navadurga வழிபாட்டுல நாம Brahmacharini அப்படின்ற திருநாமம் கொண்டு துர்க்கை அன்னையை வழிபடுறோம். சாதாரண மனித வாழ்க்கையில குழந்தையா பிறந்து வளர்ந்து கல்வி கற்று கிட்டத்தட்ட முப்பது வயது வரை ஞானத்தின் தேடல் இருக்குமா. இந்த முப்பது வயசு வரைக்கும் நமக்கு கிடைக்கிற ஞானம்தான் நம்மளோட மீதி வாழ்க்கைக்கு முழுக்க நம்மளோட நிலைச்சு நிற்குமா. அதுவே மீதி வாழ்க்கைக்கான வழிகாட்டியாகவும் நிற்குமா. இதை உணர்த்தும் விதமாதான் அம்பாள் Brahmacharini ரூபத்துல இருக்கா. அம்பாள் இந்த ரூபத்துல மிகவும் எளிமையாக இருப்பாள். கையில் கமண்டலத்துடனும் தண்டத்துடனும் காட்சி தருவாள். சாந்தமான முகத்துடன் வாகனம் ஏதும் இல்லாமல் எளிமையான ரூபத்தில் காட்சியளிப்பாள். இப்போ நாம வழிபாட்டு முறையை பார்க்கலாம். அரிசி மாவுல வட்டக்கோலமிட்டு அம்பால முல்லைப்பூ மருவு இலை இதை கொண்டு அலங்காரம் பண்ணினா விசேஷம். நெய்வேத்தியமா புளிசாதமும் பழங்களும் வேர்க்கடலை சுண்டலும் பண்றது இன்னும் சிறப்பு. அம்பால சிலை வழிபாடு பண்றீங்கன்னா மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவிக்கணும். பாட்டு தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா கல்யாணி ராகத்துல அமைந்த பாடல்களை பாடி வழிபடணும். Brahmacharini தேவியை வழிபடுவதன் மூலமா தெளிந்த அறிவும் ஞானமும் ஏற்படுமா. அறிவு அப்படின்றது கல்வியின் மூலம் கிடைக்கக்கூடியது. ஆனால் ஞானம் அப்படி இல்லைங்க. இறைவனின் அருளாசியால் மட்டுமே கிடைக்கக்கூடியது. மனதில் உள்ள கவலைகளை தீர்த்து தைரியத்தையும் தரக்கூடியவளாக இந்த Brahmacharini தேவி விளங்குகிறாள். என்ன மக்களே, அன்னையின் இரண்டாம் ரூபத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நவதுர்க்கையின் ரூபமே நம்மளோட வாழ்க்கையில எப்படி நாம படிப்படியா முன்னேறி வரணும் அப்படிங்கறதுக்கான குறிக்கோளா அமையப்பட்டிருக்குங்க. இதை உணர்ந்து செயல்பட்டா நம்ம வாழ்க்கை செழிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா தோணுச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் சந்தி.